இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னா ஆந்திராவில் கைலாச கோணை அப்படின்னு இந்த கோணைக்கு பேர். கோணை அப்படின்னா அருவின்னு அர்த்தம். இங்க வந்து பாவம், அப்புறம் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, பித்து பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடியவர்கள், செய்வினையால பாதிக்கப்பட்டவங்க இந்த மூலிகை தீர்த்தத்துல குளிச்சோம்னா அவங்களுடைய உடம்பு குணமாகறதுதான். இந்த இடத்துக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் இந்த இயற்கை காற்று, இந்த இயற்கை தண்ணீர், இதெல்லாம் நம்ம வந்து நம்ம உடம்புல நம்ம மேலே படும்போது எல்லா வகையான விஷயங்களும் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். பக்கத்துலேயே வந்து கைலாச கோயில் இருக்கு, சிவன் கோயில். இங்க வர்றதே சிவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் இங்க வர முடியும். தண்ணி வந்து மூலிகை தண்ணின்றதுனால மினரல் வாட்டரை விட டேஸ்டா இருக்கும். இது வந்து உடம்புல பட பட நோய் குணமாகும். அதனால நிறைய பேர் வர்றாங்க. இந்த மூலிகை தண்ணியில அப்பப்போ நேரம் கிடைக்கும் போது குளிச்சோம்னா நோய் எல்லாம் போயிடும். பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறவங்க கூட தெளிவாயிடும். ஏன்னா வந்து சிவன் கோயில் பக்கத்துல அருவி இருக்கிறது தனி சிறப்பு. நிறைய மக்கள் எல்லா இடத்துல இருந்து எல்லா ஸ்டேட்ல இருந்து வந்து இங்க குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு போனா மைண்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகுன்ற நம்பிக்கை. கட் பண்ணிக்க. கைலாச கோணை சிவன் வந்து அவரு உள்ள போனாலே ஒரு ஜில்னஸ் இருக்கும். சிவன் மேல தண்ணி கொட்டும், அருவி மாதிரி கொட்டும். அதனால ஒரு இயற்கை சூழ்நிலையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிவாலயம். அவரை வணங்கினாலும் கூட ஒரு பவர். குளிக்கிறவங்க கம்பல்சரி பார்த்துட்டு போவாங்க சிவனை. சிவனை வணங்கினால் முக்தி கிடைக்கும். சிவன் என்றால் அன்புன்னு அர்த்தம். அதனால அன்புக்குரிய கடவுள் சிவாலயம். வா, சிவனை போய் பார்த்துட்டு பேசிட்டு வரலாம். மலைக்குள் சிவன், ஒரு அற்புதமான காட்சி. சிவன்னாலே ஒரு வைப்ரேஷன், சிவன்னாலே அன்பு, சிவன்னாலே பக்தி, சிவன்னாலே மோட்சம், சிவன்னாலே பாவத்தை குறைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த தெய்வம். பாருங்க, ஐயா இருக்கார் பாருங்க. ஐயாவை பார்த்து கொண்டிருந்தால் அற்புத காட்சின்னு வாங்க. குளிச்சுட்டு போய் சிவனை வணங்குவது தனிச்சிறப்பு. நிறைய மக்களுக்கு வாழ்க்கை சிவனை வணங்க வணங்க சோதனைகளும் வரும், சாதனைகளும் வரும். எப்படி வேணாலும் வாழ்க்கை மாறலாம். அதனால சிவனை வணங்க வணங்க ஒருவருக்கு சோதனை சாதனை ரெண்டு கலந்த மாதிரி வரும். பக்குவம் ஆயிடுங்க, கோபம் வராது. சிவனை வணங்க வணங்க உங்களுக்கு ஓம் நமச்சிவாயான்னு கத்தி எடுத்து குத்த வந்தா கூட சொன்னீங்கன்னா அப்படியே நின்றுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லானது அந்த மந்திரம், ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரம். நிறைய மக்கள் வர்றாங்க பாவ கர்மாவை போக்குவதற்காக. இங்க வந்து சில மக்கள் தண்ணி அடிச்சுட்டு குளிச்சுட்டு போற குரூப்பு இருக்குது. அவைகளுக்கு ஏற்ற மாதிரி ஐயா தண்டனை கொடுத்துருவாரு. பட்டையை போட்டீங்கன்னா பட்டையை கலப்புனா ஐயா வச்சு செய்வார்.
அப்படியே ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டு ஜாலியாக இருக்கும் இந்த இடத்துக்கு வந்தால். அதனால் லைஃபு யார் மூலம் வேணாலும் மாறலாம். இந்த சிவன் பல பேருடைய லைஃப்பை மாற்றுவாருன்ற நம்பிக்கையில் வந்து இங்கே வந்து குளிச்சோம்னா பாவம் போதும்னு நினைக்கிறாங்க. சில பேர் கர்மா போகும்னு நினைக்கிறாங்க. சில பேர் உடல் நலம் கிளியர் ஆகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து பித்து பிடிச்ச மாதிரி இருக்காங்க பார்த்தீங்களா, பைத்தியன்றவாங்கல்ல, அவர்கள் கூட இந்த இடத்துக்கு வந்து குளிக்கும் போது அந்த மூலிகை தண்ணியில் குடிக்கும் போது அவ்வளோ ஒரு சிறப்பு. இன்னும் சில பேர் இந்த மூலிகை தண்ணியை கொண்டு போய் வீட்டில் தெளிக்கிறவங்களாம் இருக்காங்க, வியாபார ஸ்தலத்தில் தெளிக்கிறவங்க இருக்காங்க, மூலிகை தண்ணியை வந்து பாட்டிலில் பிடிச்சி போய் குடிக்கிறவங்க இருக்காங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லானது. நிறைய மக்கள் இந்த இடத்துல தேடிட்டு வர்றாங்க. அதான் தனிச்சிறப்பு. ஃபேமிலி ஃபேமிலியாக வர்றதுதான் இங்கே தனிச்சிறப்பு. இப்போ நான் இருக்கக்கூடியது புனிதமான ஒரு நீர் பக்கத்தில் இருக்கேன். புனிதமான அருவி. பல இடங்கள்ல இருந்து இந்த மூலிகை தண்ணி வருது. இந்த மூலிகை தண்ணியில வந்து இறந்தவங்களுடைய எலும்பை எடுத்துட்டு வந்து அஸ்தி கரைப்பாங்க. அஸ்தி கரைச்சோம்னா டைரக்டா கைலாசத்துக்கே போவதற்கு சமம். இது வந்து ஒரு சிவாலயம். இந்த சிவாலயத்துல நிறைய பேர் வந்து காசிக்கு போக முடியாதவங்க, ராமேஸ்வரம் போக முடியாதவங்க, இந்த ஆந்திரா சைடில் இருக்கிறவங்க, தமிழ்நாட்டுடைய பார்டரில் இருக்கிறவங்கலாம் வந்து இந்த இடத்துல அஸ்தி கரைக்கிறது ஒரு பவர்ஃபுல்லானது. ஏன்னா வந்து பல தெய்வங்கள் அந்த ஆத்மாவை ஆசீர்வாதம் பண்ணோம் அப்படின்ற நம்பிக்கையில வந்து கும்பிடுவாங்க. ஃபேமிலியோடு வருவாங்க. நல்லா சமைச்சிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. அவ்வளோ இயற்கை. இந்த இடத்துக்கு வந்தோம்னா ஒரு முறை வந்தீங்கன்னா போகணுன்ற எண்ணமே வராது. அப்படியே இந்த சிவன் வந்து உங்களை ஆட்கொண்டு கொண்டே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இது பாருங்க, ஏகப்பட்ட பைரவர்கள், ஏகப்பட்ட குரங்குகள் எல்லாம் இருக்குது. அதனால இவைகளுக்கு சில பேர் சாப்பாடு போடுறாங்க, சில பேர் சாப்பாடு போடுறது இல்லை. அதனால இந்த இடத்தில் வந்து இந்த தெய்வத்தை வணங்குவது வருவது எல்லாமே வந்து பூர்வ கர்மா புண்ணியம் இருந்தாதான் வரும். அதனால வாய்ப்பு கிடைக்கிறவங்க சென்னையிலேருந்து ஒரு 95 கிலோமீட்டர் வரும் இந்த இடம். வாங்க, கிளம்பி வந்துருங்க. ஒரு 1.5-2 மணி நேரத்துல வந்துடலாம். இங்கே கிட்டத்தட்ட 1000 குரங்கு மேலே இருக்கு இந்த சிவன் ஆலயத்துல. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏமாதினா பேக் பிடிக்கிட்டு ஓடிடும். ஆனால் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய குரங்குகளுக்கு சாப்பாடு மக்கள் நிறைய பேர் கொடுக்குறாங்க. சிலர்லாம் பேக் பிடிக்கிட்டு ஓடிடும். குரங்குகளுக்கு நம்ம உணவு அளிச்சோம்னா கூட ஒரு வகையான புண்ணியன்றாங்க. பசுக்களை தர்றதை விட யானைகளுக்கு தருவதை விட குரங்குகளுக்கு தந்தால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமும் பாவ கர்மாவும் குறைவதாக நம்பப்படுகிறது. அதனால் அருவியில் குளிச்சுட்டு ஜீவராசிகளுக்கு உணவளிச்சுட்டு இங்கே வந்து சிக்கனு, மட்டனு, மீன் எல்லாமே சமைக்கிறாங்க. சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னா போகும்போது நல்லா வயிறார சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அதனால் லைஃபு யார் மூலம் வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது கூட உங்களுக்கு வாழ்க்கை மாறும். கிடைக்கும்போது ஒரு நாள் ஃபேமிலியோடு வாங்க. வர்றவங்க எப்போ வரணும்னா செவ்வாய்க்கிழமையிலேருந்து வியாழக்கிழமைக்குள்ளே வரலாம். வீக்கெண்டு வந்தீங்கன்னா டிராஃபிக் நிறைய மக்கள் இருப்பாங்க, ஃப்ரீயாக இருக்க முடியாது. இப்போ டைம் 1 மணி ஆகுது. இப்போ ஒன்றும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு மக்கள்கிட்ட ஒரு ஃப்ரீனஸ், இப்போது நிறைய ஃப்ரீனஸ் இருக்குது. இப்போ போய் குளிச்சுட்டு வரலாம். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. பின்னாடி இருக்கக்கூடிய சிவன் ஆந்திராவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ல இந்த இடமும் முக்கியமான இடம் இருக்குது. காரணம் என்ன, ஆந்திராவில் அதிகப்படியான மக்கள் தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவிலேருந்து எல்லா ஊர்லேருந்து வருவாங்க. ஒரு லீவு நாள், ஒரு ஃபெஸ்டிவலு, ஏதாவது ஒன்று வீக்கெண்டு போகணும், எங்காவது சுற்றி பார்க்கணுன்னா இந்த இடத்த தான் தேர்ந்தெடுப்பாங்க. இங்கே வந்து அழகாக குளிச்சுட்டு நோய்வாய்ப்பட்டு இருந்தால் கூட அவங்க நல்லா ஆயிடுவாங்க அப்படின்ற ஒரு ஐதீகம். ஃபர்ஸ்ட் டைம் நிற்கும் போது சில்லுன்னு இருக்கும். அப்புறம் குளிக்க குளிக்க அந்த சில்னஸ் போயிடும். அந்த மூலிகை பல வகையான காடுகள்லேருந்து வரக்கூடிய மூலிகை பட்டு இந்த தண்ணீர் நம்ம மேலே படும்போது நமக்கு நோய் இருந்தால் கூட கிளியர் ஆயிடும். அதனால பல அற்புதங்கள் கைலாசநாதர் அழைத்தால் மட்டுமே வந்து செய்ய முடியும். இங்கே இந்த கைலி கட்டுறது ரொம்ப ஃபேமஸ். கைலின்வாங்க, லுங்கின்வாங்க. இந்த சரௌண்டிங்ல எல்லா இடத்துலையும் கிடைக்கும். டவல் கிடைக்கும். வீக்கெண்டு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த 3 நாள் நல்ல கூட்டம் வரும். மற்ற நாட்கள்லாம் கொஞ்சம் சுமாரான கூட்டம் தான். அதாவது ஒருத்தர் இறந்து அவங்களுடைய திதி கரைக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு வருவாங்க நிறைய மக்கள். ஏன்னா கைலாசத்துக்கு போன புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றாங்க. அதனால இந்த இடத்துக்கு வரும் பொழுதும் இறைவன் சில நேரத்துல நமக்கு அருள் புரிவார். சிவாலயம் வருவது, அதுவும் நீர்நிலையில் இருக்கக்கூடிய சிவாலயம் வருவது தனிச்சிறப்பு. உள்ள வந்து அருவி, உள்ள அதை விட சிவன் என்ற மிகப்பெரிய அருவி, இப்படி எல்லாமே கிடைக்கும். மோட்சம் கிடைப்பதாக நம்புறாங்க இங்க வந்தா.